கோவையில் திமுக 72வது வட்டக்கழக பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. கோவை திமுக வடக்கு மாவட்டம் ஆர்எஸ்புரம் பகுதி கழகம் 72வது வட்டக்கழகம் சார்பில் சுக்கிரவார்பேட்டை பகுதியில் உள்ள சித்தி விநாயகர் கோவிலில் உறுப்பினர்கள் பொதுக்கூட்டம் பகுதி கழக செயலாளர் கார்த்திக் செல்வராஜ் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கார்த்திக் செல்வராஜ் கூறுகையில், ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் உறுப்பினர் சேர்க்கை திட்டத்தை உருவாக்கியிருக்கிறது. இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக தமிழகம் முழுவதும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் பரப்புரை மேற்கொள்ள திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு வீட்டுக்கு வீடு பரப்புரை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக வடக்கு மாவட்டம் ஆர்எஸ்புரம் 72வது வட்டக்கழகத்தின் திமுக தொண்டர்கள் ஒவ்வொருவரும் பகுதி மக்களை நேரில் சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்து கட்சியின் உறுப்பினர்களாக சேர்க்க வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் கூறுகையில், இப்பகுதியில் அனைத்து மகளிருக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுகின்றது. விடுபட்டவர்களின் பெயர் சேர்க்கையும் நடைபெறுகின்றது. இந்த பகுதியில் கழக ஆட்சி சிறப்பாக செயல்படுகின்றது. எனவே அனைவரும் கழகத்தின் ஆட்சி சிறப்பாக நடைபெறுவதை பொதுமக்களிடம் எடுத்துரைக்க வேண்டும் என்று கூறினார். இக்கூட்டத்தில் வழக்கறிஞர் பிரசாத், பகுதி கழக நிர்வாகிகள் நாசர், ஆறுசாமி, CR Ravichandran, Muruganandam, புலவர் பழனிசாமி, நௌஷாத், கேபிள் அறிவழகன் மற்றும் 72வது வட்ட இளைஞரணி அமைப்பாளர் சந்தோஷ்குமார், ஆல்வின் விக்னேஷ் மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.